ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார், welcome to big round cut. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஈஷா யோகா மையம் ஆதியோகின்னு கூப்பிடுவாங்க, அங்கே தான் போனோம். ஸோ இந்த vlog வந்து அதை பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
விதவிதமான பொய்களை வைத்து புரட்டும் உலகமடா தம்பி, தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் இருந்த மருந்து சொல்லடா.
ஸோ நாங்கள் வந்து டூ வீலர் தான் போனோம். நாங்கள் ரெண்டு பேர் போனோம் டூ வீலரில். பஸ்ஸில் கூட வரலாம். பஸ் வந்து காந்திபுரத்துக்கு வந்து டேரெக்டாக பஸ் இருக்குது. டைமிங் தான் பஸ்ஸு. சிவராத்திரி பார்த்திங்கன்னா சிவராத்திரி விடிய விடிய பஸ் விடுவாங்க. ஏன்னா மற்ற நாட்கள்லாம் டைமிங் தான் பஸ்ஸு. ஸோ அந்த லாங்கில் தெரியல, அதுதான் சிவனோட ஸ்டாச்சு. ஸோ அந்த சிவனோட ஸ்டாச்சு தான். இந்த போகிற ரோடெலாம் ஃபுல்லாக என்ட்ரானோன்னு ரோடெலாம் சரியில்லை. ஆக்சுவலாக பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தள்ளி போட்டிருக்காங்க. அங்கே வர பைக்கை ஓட்டிகிட்டு போய் பைக் சரியாகவே போகல. ஏன்னா அங்கே வர போய் ரிட்டர்ன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரோடே பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்க, அங்கே பாக்கி பார்க்கிங்காக சார்ஜ் பண்ணுறாங்கல்ல. ஸோ வந்து ரோடு ஒழுங்காக போட்டிருக்கணும். அந்த ரோடே ஒழுங்காக இல்லை. அந்த ஸ்டாச்சு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாச்சு ஆக்சுவலாக ஸோ அப்படியே லா அப்படியே போயிட்டே இருக்கும். உள்ள இன்னும் தூரமாக போயிட்டே இருக்கும் அப்படியே. ஸோ அந்த பார்க்கிங் வந்து ரொம்ப தள்ளி போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குங்க. ஒரு வழியாக பைக் பார்க் பண்ண இடம் வந்துருச்சு. ஸோ அந்த பைக் பார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஆக்சுவலாக அந்த ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் திறந்து வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரீயாக வர முடியல. சிவராத்திரியில் ஃப்ரீயாக வரவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். அங்கே ஒருத்தர் நின்று ஆடிக்கிட்டே இருப்பார், அதை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஷாலே அவங்க மாடு வளர்க்குறாங்க. ஆக்சுவலாக அந்த மாடு வளர்த்துறாங்க ஓகே, பட் வந்து அதுக்கு புல் வந்து நம்ம தான் வாங்கி போடணும் காசு கொடுத்து. அதுதான் இங்கே உள்ள ஹைலைட்டு, செம்ம ஹைலைட்டில். ஸோ இப்போ இங்கேருந்து அந்த வியூவை பார்க்குறப்ப ஆதியோகி, இந்த சிவனோட பேர் ஆதியோகி. இது இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு அடி ஆக்சுவலாக, ஒரு ஐநூறு டன் வரும்னு நினைக்கிறேன். இந்தியாவிலே இதுக்கு வந்து பதினாறாவது இடம். இவ்வளோ பெரிய ஹைட் இருக்கு இல்லையா? இந்தியாவிலேயே பெரிய அதிகப்படியான பெரிய வந்து பதினாறு இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்குலாம் நான் வரக்கூடாதுன்னு நினச்சேன். பட் வந்து என் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டு வந்துட்டான் ஒரு வழியாக. சரி வந்துட்டோம், வீடியோ எடுத்துகிட்டு வந்து வீடியோவும் எடுத்துட்டேன். ஸோ மக்கள் வெள்ளம் பார்த்தீங்கன்னா அப்படியே டெய்லி ஆடல் பாடல், மக்கள் வெள்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்போவுமே மக்கள் கூட்டம் இருந்தா இருக்குது. நிறைய வெளி மாநிலத்தோடு தான் நிறைய இருக்காங்க. அதுதான் இங்கே கூட்டம் அதிகமாக போகுது. ஸோ இந்த சிலை பார்த்தீங்கன்னா வருஷம் தெரியல சரியா, நூற்றி பன்னெண்டு அடி ஆக்சுவலாக, ஐநூறு டன். ஸோ அது அந்த மாதிரி இடம் தான் அந்த இடம். இது ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த ஒரு சிலையை மட்டும் திறந்து வச்சுட்டு இது வந்து மக்களை கவர்றாங்க.
ஸோ மக்கள் எல்லாம் பார்த்தீங்களா, அவ்வளோ ஸோ நாங்கள் போகிற வந்து சாயங்காலம் போனோம், ஆறு ஏழு மணி ஆயிடுச்சு ரிட்டர்ன் வர முடியல. இதுதான் அந்த ஃபுல் கவரேஜ். பெருசாக ஒன்றும் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, நான் அங்கெல்லாம் போகல. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் மங்களமூர்த்தி. டாட்டா, பாய் பாய்.